நல்ல சிக்கன் மனமா இருக்கு இன்னைக்கு. இன்னைக்கு என்ன விசேஷம் திடீர்னு எடுத்திருக்காவ சாட்டர்டே? என்னதான் ஒண்ணு நம்மளுக்கு சிக்கன் கிடைச்சா போதும். யார் இது? இருங்க வாரேன். வா வா.
லே எப்படி இருக்கா?
ம் நல்லா இருக்கேன். என்ன திடீர்னு வந்திருக்கா?
ஒரு அக்கா ஃபாரின்ல இருந்து வந்தா இப்படி எல்லாம் கேட்பாங்க. நல்லா இருக்கேன்னு ஒரு வார்த்தை கேக்குறியா நீ?
ஏன்னா இப்ப கேட்டாதானே நல்லா இருப்பியோ? நல்லா இருக்கான்னு உன்னை பார்த்தாலே தெரிவே. வா வா உள்ள வா.
காலேஜுக்கு கிளம்பிட்டியோ?
ம் ஆமா ஆமா கிளம்பிட்டேன். என்ன திடீர்னு சொல்லாம கொள்ளாம வந்திருக்கா? எப்பவுமே என்கிட்ட சொல்லுவாளா?
சொல்லுவேன் தான், உனக்கு சர்ப்ரைஸா வரணுமே தான் வந்தேன்.
சர்ப்ரைஸா? எனக்கு என்ன பர்த்டேவா சர்ப்ரைஸ் பண்ணதுக்கு?
ஏய் சும்மா விளையாடாதடா, கொஞ்சம் உன்கிட்ட பேசணும் பத்துக்க.
என்கிட்டயே பேசணும், அது போன்லயே பேசிருக்க வேண்டியதுதானே, அதுக்கு அங்க இருந்து வந்தா?
சும்மா இருல கொஞ்ச நேரம்.
சரி சரி சொல்லு சொல்லு. வா இதுல வந்து உட்காரு.
டேய் நீ எதுக்கு ஃபாரின்ல வந்து படிக்கணும்னு சொல்லியா?
எனக்கு அங்க படிக்கணும்னு ஆசையா இருக்கு, அதனால அது கேட்கறதுக்கா இவ்வளவு தூரம் நீ வந்தா?
இல்ல அதை கேட்கறதுக்குலாம் இல்ல. உன் ஃப்ரெண்ட் ஃபையாஸ் தெரியுமா?
ஆமா.
அவன்கிட்ட அன்னைக்கு போன்ல பேசினேன், அவன் எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லியாச்சு.
எல்லாத்தையும் சொன்னானா? என்ன சொன்னா?
ஏன் உனக்கு தெரியாத நீ எதுக்கு ஃபாரினுக்கு வரணும்னு சொல்லியான்னு?
அவன் உண்மையிலே விட்டு சொல்லிருப்பானா இல்ல போட்டுவாங்களான்னு தெரியலையே. எனக்கு ஃபாரின்ல வந்து படிக்கணும்னு ஆசை, அதனாலதான் அங்க வானேன்னு சொன்னேன். இங்க விட அங்க எஜுகேஷன் நல்லா இருக்கும்ல, அதனாலதான்.
ஏன்டா இப்படி போய் சொல்ற? அக்காட்ட சொல்ல வேண்டியதுதானே.
என்ன சொல்லணும் மாட்டேன்?
நீ எதுக்காக அங்க வாரேன்னு சொல்றியோ அந்த ரீசனை உண்மையே சொல்லு.
ஒரு ரீசன் கிடையாது. நீ என்ன இங்க இருந்து கோவப்படுத்திட்டு இருக்காத. காலேஜுக்கு லேட் ஆகுது, நான் போறேன்.
இவன் இப்படி கோவப்படா, இவனுக்கு ஹெல்ப் பண்ணலான்னு வந்தா இவன் நம்ம கிட்ட இவ்ளோ எரிஞ்சு விழான். தம்பி ஜூஸ் கொண்டு வந்தேன், எடுத்துக்கிடுங்க.
இல்ல எனக்கு வேண்டாம், உள்ள எங்க அக்கா இருக்கா, அவளுக்கு கொடுங்க.
ஆ சரி தம்பி.
காலையிலே வந்து நம்மள கோவப்படுத்திட்டு இருக்கா.
Madam madam juice.
உடனே காலேஜ் கிளம்பிடணும். இங்க இருந்தா என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டே இருப்பா நொய் நொயின்னு. ஆகாஷ்.
ஐ மாமா.
ஏய் ஜானுக்குட்டி.
ஹாய் மாமா, how are you?
ம் நான் நல்லா இருக்கேன் செல்லம், நீ எப்படி இருக்க?
ம் I am also good மாமா.
வாங்க வாங்க மாமாட்ட வாங்க. செல்லக்குட்டி வா, டாடிய பாத்துட்டு வரலாம்.
ஓகே.
வா ஆகாஷ்.
ஆ அத்தா நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கும். காலேஜ் கிளம்பியாச்சோ?
ம் ஆமா தான்.
என்னடா டெய்லி ஒன்பது மணிக்கு தானே போவா, இன்னைக்கு என்ன எட்டு மணிக்கே பரப்பு நிக்க மாதிரி இருக்கு?
இல்லப்பா அன்னைக்கு சீக்கிரம் போனேன், அதனாலதான்.
அப்படியா, சரி சரி பாத்து போ. உங்க அக்கா உங்ககிட்ட ஏதாவது பேசினாலா?
ஆ பேசினா தான்.
உன்கிட்ட பேசுறதுக்குன்னே அங்க இருந்து பிளைட் பிடிச்சு வந்திருக்காமா?
சரி அத்தா, அப்ப நான் கிளம்பேன்.
ஆ சரிப்பா.
ஜானுக்குட்டி கீழே இறங்குறீங்களா? ஆமா காலேஜுக்கு போயிட்டு வந்து அதுக்கப்புறம் உங்களை தூக்கி.
ஆ ஓகே மாமா.
பாய் செல்லம்.
பை மாமா.
மொத வேலையை இங்க இருந்து கிளம்பி போய் ஃபைவ் ஹவர்ஸ்ல கேட்கணும், என்னென்ன சொன்னான்னு தெரியல. இவ கண்ணுல மாட்டிட்டோம் அவ்வளவுதான்.
எம்மா வந்துட்டேன் போ மாமாக்கா. என்ன இவ்வளவு நேரம் கோவப்பட்டுட்டு இருந்தாவ, இப்ப நல்லா சிரிச்சிட்டு வராவ. எடி கிளம்பு போவோம். டிபன் பாக்ஸ்ல உள்ள எடுத்து வச்சியா? ஆ எடுத்து வச்சேம்மா. போ போ. ஒண்ணும் புரிய மாட்டேங்குது.
தங்கக்காயை பார்த்து எவ்வளவு நாள் ஆகு? எட்டரையில இருந்து ஒன்பது மணிக்குள்ள வந்தாதான் வேலை பிடிக்க முடியும். ஐயா என்ன போறாப்ல தங்கக்கா?
எடி மினி,
எக்கா எப்படிக்கா இருக்கிறிய? உங்களை தான் பார்க்க வந்தேன். எங்க மாதிரி போறிய? வீட்டுல இருங்கக்கா, கொஞ்ச நேரம் பேசிட்டு மாதிரி போகலாம்.
எடி வீடு சும்மா தான் சாத்தி கிடக்கு, வீட்டுக்குள்ள போய் இரு. நான் இவ்வளவு கொண்டு பஸ் ஏத்திட்டு வந்துறேன். என்ன
பஸ் ஏத்திட்டு வர போறீங்களா? ஏன் போய்கிட்ட மாட்டாலும் சின்ன குழந்தைய?
அதெல்லாம் போய்க்கிட்டு வா, நீ வீட்டுக்குள்ள இரு, நான் ஓடி வந்துடுவேன். உன்கிட்ட கொஞ்சம் பேச வேண்டி இருக்கு.
என்னதோ சொல்லுதிய. சரிக்கா, அப்ப நான் வீட்டுல இருக்கேன், நீங்க போயிட்டு வாங்க.
ஆ சரிம்மா, நான் ஒரு பத்து நிமிஷத்துல வந்துருவேன்.
ஆ ஆட்டு ஆட்டு.
எமக்கா போ. ஆ
ரொம்ப தான் பிள்ளைகள் விட பொத்தி பொத்தி பார்க்காத. இங்க ஆள் இல்லாத வீட்டுக்குள்ள போய் இருந்து நான் என்ன செய்ய போறேன்? கொஞ்ச நேரம் வசந்தாக்கா வீட்டுக்குள்ள போய் இருப்போம். ஏ வசந்தாக்கா, வசந்தாக்கா
இவ என்ன காலையிலே வந்திருக்கா? எடி இங்க வா மினி.
எங்க இருக்காவ? பெட்ரூம்லயா?
ஆமா இங்க வா, வா வா.
ஏக்கா எப்படி இருக்கிறிய? பார்த்து ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்கு. என்னக்கா சூகேஸ்ல எடுத்து வச்சிருக்கிறிய? எங்க கிளம்புறிய?
நான் நல்லா இருக்க மாட்டி, நீ எப்படி இருக்கா? நாங்க ஒரு கல்யாண வீட்டுக்கு போறதுக்காண்டி பரப்பிட்டு இருக்கோம் மக்கா.
கல்யாண வீட்டு போறதுக்கு எதுக்கு சூகேஸ்ல எடுத்து வச்சிட்டு இருக்கிறிய?
இது கல்யாணம் இங்க இல்ல, சென்னைக்கு போனோம்.
சென்னையில உங்களுக்கு சொந்தக்காரவிலாம் இருக்காவளாக்கா? அழகா இதை முதல்ல சொல்லியிருந்தா சென்னைக்கு டூராவது போயிருக்கலாமாக்கா. அவங்க வீட்டு உள்ள தங்கி எடுத்துட்டு உங்களுக்கு இப்படி சொந்தக்காரவிய சென்னையில இருக்காவனே எனக்கு தெரியாது.
எடி சொந்தம்னா எனக்கா சொந்தம் கிடையாது, இவிய சொந்தம். சியானாக்கு அப்பா இருக்காவல்ல, அவியலுக்கு அப்பாயும் எங்க மாமனாரு அவரும் மாறி இப்ப கல்யாணம் நடக்கல, அந்த பிள்ளைக்கு தாத்தாயும் கூட பிறந்த அண்ணன் தம்பி.
ஏது எப்படி அக்கா? தூரத்து சொந்தமோ பக்கத்து சொந்தமோ சொந்தம் இருக்கவளாக்கா? இப்ப நானும் உங்க கூட மெட்ராஸ் வரட்டா?
ஆமா
நம்ம ரெண்டு பேர் தானே? உமாலும் வருவாளா?
உமாலு வருவா, அவளையும் நான் தான் கூப்பிட்டேன். முதல்ல வரலன்னு சொன்னா மாறி எனக்கு ஆள் தானே வேணும் பத்தியா, அதுக்கு தான் உமால கூப்பிட்டேன்.
அப்ப நானும் வாரேன். தங்க கையும் கூப்பிட்டு வைப்பமா?
எடி தங்க கலை அப்படி வர மாட்டாவ.
எதுக்கு நான் கூப்பிட்டு பாக்கேன்.
சரி உன் ஆசையை கெடுப்பானே, கூப்பிட்டு பாரு, வந்தா வரட்டு.
ஆ என்னதுலாங்க எடுத்து வச்சிருக்கிறிய பட்டா?
ஆமா, ஒரு சிவப்பு கலர் பட்டுக்கு இந்த பச்சை கலர் பிளவுஸ் எடுத்து வச்சிருக்கேன் பத்துக்க. பிளவுஸ் எப்படி இருக்கு, நல்லா இருக்கா?
எக்க நல்ல டிசைனர் பிளவுஸ் மாதிரிலாம் இருக்கு.
ஆமா பத்துக்க, டிசைனர் பிளவுஸ் தான். ஆரி ஒர்க்கெல்லாம் போடுறதுக்கு மூவாயிரம் நாலாயிரம் ஆகுங்கவல்ல, இது ஒரு முந்நூறு ரூபா நானூறு ரூபா வேலை முடிஞ்சிரும்ல. எடுத்தா நம்மளே தச்சு விடலாம். அதுக்காண்டி தான் இப்படி எடுத்து தச்சு வச்சிருக்கேன் பத்துக்க. இதுனா அழகா போட்டுக்கலாம் பத்தி, இந்த பட்டுக்கு நல்லா மாத்தி மாத்தி.
எக்க இந்த ஐடியாலாம் நான் பட்டு எடுக்கும் போது எனக்கு சொல்லி தரலையேக்கா. நீங்க மட்டும் இப்படி இப்படி அழகழகா போடுதிய.
இது எனக்கே இப்பதான் தெரியும். ரெண்டு ரெண்டு பிளவுஸுக்கு தான் அப்படி எடுத்து தச்சு வச்சிருக்கேன். என்ன நீ பட்டு எடுத்து தரும்போது அதே மாதிரி நம்ம எடுப்போம்ல.
ஆ சரிக்கா, அப்ப என்ன கலர்ல எடுக்கணும் எல்லாமே எனக்கு சொல்லி தந்துருங்கண்ணே.
அதெல்லாம் நான் ஏன் சொல்லி தரணும்? பட்டு எடுக்க கடையிலே கான்ட்ராஸ்டா எனக்கு பிளவுஸ் வேணும், டிசைனர் பிளவுஸ்ல எடுத்தாங்கன்னு சொன்னா அவ அழகா போல எடுத்துருவாப்ல.
ஆ உங்களுக்கு தாங்க எல்லாம் தெரியுது. மேக்கப் ஆர்டிஸ்ட் ஆகக்கூடிய அவ்வளவு திறமையும் உங்களுக்கு இருக்கு. இந்த அண்ணன் தான் ஒரு கடையை கட்டி தர மாட்டேக்கா உனக்கு.
ஆமா, அதை ஏன் சொல்லியா, கேட்டு கேட்டு எனக்கே அழுத்து போச்சுடி.
சரி எக்க கவலைப்படாதங்க, போறக்கூடிய நேரத்துல நானும் வீட்டுல போய் எல்லாத்தையும் சுக்கீஸ்ல அடுக்கேன்னு.
சரி சரி போ.
ஓ, நான் இந்த ஃப்ராக்கை எடுத்து வைக்கிட்டாமா? எங்க கல்யாண வீட்டுக்கு போறதுக்கா? ஆமா. இடி அதுக்கு தான் பட்டு பாவாடை சட்டை போடு. இது ஒண்ணும் போடாண்டா, நல்லா இல்ல. எம்மா, இது புதுசு தானேம்மா? புதுசுனாலும் கல்யாண வீட்டுக்கு என்னத்த போடணும்னு தெரியாதோ? பட்டுல போட்டாதான் நல்லா இருக்கும். இது வேணா இருக்கும், முந்த நாள் ராத்திரி போடு. உறங்குறதுக்கா? ஆமா, அங்கதானே உறங்கணும். ஆ சரி.
ஏக்க தங்கதெல்லாம் அப்ப எப்படிக்கா ரூம் தருவாவ்ல?
ஆமாடி, அங்கேயும் நம்மளுக்கு லாட்ஜ்ல ரூம்லாம் புக் பண்ணிருக்குவான், அங்கதான் போய் படுப்போம்.
ஏக்க அப்ப சூப்பர் ஜாலியா இருக்கும்ல. லாட்ஜ் ரூம் எல்லாம் சூப்பரா இருக்கும் கேள்விப்பட்டிருக்கேன். ஏசி எல்லாம் இருக்கும்ல.
என்னடி இருக்குமோ எனக்கு ஒண்ணும் தெரியாதுமா. எல்லாம் அவிய தானே புக் பண்ணி தராவ. நம்மளுக்கு போய் அங்க போய் துணியை மாத்திட்டு போய் கல்யாண வீட்டுல போய் சுவார தின்னுட்டு மொய்ய கொடுத்துட்டு வர வேண்டியதான்.
ம் ஜாலிக்க. ஏக்க வார என்ன நானா சூட்கேஸ்லாம் ரெடி பண்ணேன். ராத்திரி எத்தனை மணிக்கு போவிய?
ராத்திரி எட்டு மணிக்கு இங்க இருந்து கிளம்பணும் பாத்துக்க. ஒன்பது மணிக்கு பொண்ணு வீட்டு போயிட்டான்னு வை, அங்கதான் டிராவல்ஸ் நிக்கும். அங்க இருந்து எல்லாரும் சேர்ந்து போயிடலாம்.
அப்படியா? சரிக்கா சரி.
ஏடி வாரி வாரின்னு சொல்லி உங்க வீட்டுக்காரவே விடுவாவளா? மாதிரி உன் பிள்ளைலாம் எங்க விடுவா கொண்டு? வசந்தா, ஆ எங்க வாங்க, கூப்பிட்டு இருந்தீல வெளிய நின்னு. ஆமா, வீடு திறந்து கிடந்து எத்தனை சத்தம் கூப்பிட்டேன், அந்த உனக்கு கேக்கல பலன்ட்டு அந்த உள்ள வந்துட்டேன் பாத்துக்க. அப்படியா? ஏடி உன்னை எங்க வீட்டால வந்து இருக்க சொன்னே, வந்த உடனே என்ன பியாண்டி மத்துக்க. ஸ்கூட்டி மட்டும் நின்னுச்சு, ஆளை காணலையா? அதான் எங்க போயிருப்பாளோ? சரி வசந்தாட்ட கேப்பன்னு சொல்லி இங்க வந்து அங்க உள்ள வந்து நிக்கா.
ஏக்கா சும்மா ஆள் இல்லாத வீட்டுல நான் வந்திருந்து என்னக்கா செய்யுதுக்கு? அதான் அந்த இங்க வருவோமேன்னு வந்தேன். இப்ப இங்க வந்தோன்னு ஒரு பிளான் போட்டாச்சுல டூர் போறதுக்கு.
பிளானா? என்ன பிளானு? அப்படியா? எங்க போறிய? ஏக்கா அவ சும்மா சொல்லிட்டுடக்கா, டூர்லாம் ஒண்ணும் கிடையாது. மாறி எங்கம்மா? ஏக்கா எங்க சொந்தத்துல ஒரு கல்யாணம் மெட்ராஸ்ல, நாங்கள் எல்லாரும் போறோம். உமா வீட்ல எல்லாரும் வாராவ. அதான் அங்க பேக் பண்ணிட்டு இருந்தோம். அதை பார்த்தோன்னே இப்ப இவளுக்கு ஆசை வந்துட்டு அவளும் வாரேன்னு சொல்லியா. ஏ மினி, இதெல்லாம் என்ன பொழப்புட்டி? அவிய குடும்பத்து கல்யாணத்துக்கு அவிய போறாவ, நீ என்னத்துக்கு போற?
ஏக்க நம்மளாம் வேற வேறையாக்க, ஒரே குடும்பம் தான் நம்ம எல்லாரும். அவிய கூட போனா ஒண்ணு இல்ல. யார் நம்மள என்ன சொல்ல போறா? எனக்கெல்லாம் சென்னை போகணும்னு ரொம்ப ஆசையா இருக்குக்க, போய் பார்த்துட்டு வரேன்.
சரி உங்க வீட்டுக்காரர் ஒண்ணும் சொல்ல மாட்டாவளா? பிள்ளைகள் எல்லாம் கூட்டிட்டு போறா?
ஏம்மா பிள்ளைகள கூட்டிட்டு போனா நம்ம எங்க எங்க என்ஜாய் பண்ண முடியும்? நாமளும் பிள்ளைகளெல்லாம் கூட்டிட்டு வரல. அதெல்லாம் எங்க மாமியார் இருக்காவ, அவிய பாத்துக்கிடுவாவ, எங்க அம்மா இருக்காவ பாத்துக்கிடுவாவ.
அப்ப வீட்டுக்காரவியே?
அவியலையும் கூப்பிட மாட்டேன். நான் ஒத்தைக்கு போய் எனக்கு தேவையான துணிமணி எல்லாம் சுக்கேஸ்ல எடுத்துட்டு கிளம்பி வந்துருவேன் எட்டு மணிக்கு. இங்க இருந்து பொண்ணு வீட்டுக்கு ஒன்பது மணிக்கு போகணுமா? ஏக்க நீங்களும் வாங்கக்கு போவோம், ஜாலியா இருக்கும்.
நானா? இதுவே என்ன நினைச்சிட்டு இருக்கான்னு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது எனக்கு. நான் என்ன வரதுக்கு? சந்தியாளுக்கு அப்பாயை பார்க்கணும், சந்தியா வருவா. சும்மாலாம் என்னால வர முடியுமா அப்படி? நான் வரல மக்கா, நீங்க போயிட்டு வாங்க போறதுனா. அதான் முதல்லயே சொன்னேன் இந்த நெட்டக்குக்கிட்ட, கேட்டால வந்துருவா வந்துருவா என்ன.
சரி, அவியலுக்கு பொறுப்பு நிறைய இருக்கலாம், இருந்துட்டு போட்டு நம்ம போயிட்டு வருவோம்.
எனக்கு சந்தோஷம் தான் டி, நீ வரது ஜாலியா இருக்கும்ல. அப்ப கிளம்புனே.
ஆ சரிக்கு. ஏக்கப்ப வீட்டு போயிட்டாரே.
வீட்டுக்கு போற? நான் சந்தியால கொண்டு விட போகும்போது ஏதோ உங்ககிட்ட பேசணும்னு சொன்னா.
ஐயா நான் அதை மறந்தே போயிட்டேங்க.
என்னம்மா பேசணும்?
அதை நம்ம உங்க வீட்டுல போய் பேசிக்கிடுவோம். இங்க இவி சூக்கேஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காவல்ல, இங்க நின்னு ஏன் நம்ம டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இங்க நின்னு பேசுங்க.
அதெல்லாம் எங்களுக்குள்ள விஷயம் நாலு முடி, நீங்க என்னத்துக்கு போட்டு கேட்டுட்டு?
இப்பதான் குடும்பம் ஒற்றுமை அது இதுன்னா இப்போ ஒரு நிமிஷத்துல பிரிச்சு பேசிட்டாலே எங்களுக்குள்ளது உங்களுக்குள்ளதுன்னு. அப்படி கேள் வசந்தா.
அது இது வேற விஷயங்க, பேரா சொல்லேன்னு. எக்க வாங்க.
ஆ பாரு, சரியான ஆளுதான் இவா. ஏ சியானா, நீ ஏன் நின்னு பாத்துக்கிட்டே நிக்க? அத கொண்டு வந்து சுட்கேஸ்ல வச்சுட்டு வேற துணியெல்லாம் இருக்கத கேடு. எனக்கு துணி இவ்வளவுதாம்மா, இனி ஒரு டவல் மட்டும் வைக்கணும். சரி போய் எடுத்துட்டு வா போ. ம், நம்மளுக்கு தேவையான துணியெல்லாம் எடுத்தாச்சு. அங்க போனோம்னா மாத்ததுக்கு ஒரு நைட்டி வச்சாச்சு, மாதிரி பட்டு எடுத்தாச்சு, பிளவுஸ், இனி மேக்கப் செட்டை மட்டும் எடுத்து வச்சா முடிஞ்சு போச்சு எனக்கு வேலை.
இவன் எதுக்கு நம்மள வர சொல்லியிருப்பான்? ஃபர்ஸ்டே வான்னு சொல்லிட்டு இவனை இன்னும் காணையில.
லே ஃபையாஸ்.
ஆ சொல்லல, என்ன விஷயமா என்கிட்ட பேசணும்னு சொல்லி சீக்கிரமே வான்னு சொன்னா?
லே உன் மேல சரியான காண்ட்லியாக்கு இருக்கேன்.
ஏமலையா? எதுக்கு மச்சான்?
ஆமா, எங்க அக்கா உனக்கு என்னைக்காவது ஃபோன் பண்ணாளா?
ம் ஆமா பத்துக்க, போன வாரம்.
ஆமா, இப்ப சொல்லு. நான் கேட்டதுக்கு அப்புறம் எங்க அக்கா ஃபோன் பண்ணான்னு என்கிட்ட சொல்ல வேண்டியது இல்ல. ஒரு வார்த்தை சொன்னியே, இவ்வளவு நாள் ஆச்சு. அவ சொல்லிதான் எனக்கு தெரியுது. நீ என் ஃப்ரெண்டா இல்லனா அவ ஃப்ரெண்டா?
லே அது மறந்தே போயிட்டுல அவங்க ஃபோன் பண்ணதே.
அம்மா ஃபோன் பண்ணி என்ன கேட்டா?
என்ன திரும்ப கேட்டாங்க, நீ ஃபாரின்க்கு என்னத்துக்கு படிக்க போறா, ஏன் இங்க படிக்க மாட்டேக்கான், எதுவும் பிரச்சனையா காலேஜ்ல அப்படின்னு சொல்லி கேட்டாவ.
ஆ, நீ எதுக்கு என்ன சொன்னா?
இல்ல ஒரு பிரச்சனையும் இல்ல, அவன் வந்து ஒரு பிள்ளைய லவ் பண்ணியா அப்படின்னு சொன்னேன்.
லவ் பண்றான்னு சொன்னியா? அவகிட்டயா?
ஆமால மாதிரி அவங்க பயப்படுறாங்கல்ல, வேற ஒரு பிரச்சனையும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இது சொன்னேன். அதனாலதான் அங்க போய் வந்து படிக்கணும்னு நினைக்கேன் அப்படின்னு சொன்னேன்.
உனக்கு என்ன கிறுக்கால? ச்சே, ஒரு ஃப்ரெண்டுக்கு துரோகம் பண்ணணும்னு எப்படிதான் உனக்கு மனசு வந்துச்சோ தெரியல.
ஏ துரோகம் அது இதுன்னு பெரிய வார்த்தையெல்லாம் விடாத மச்சான்.
வேற நான் இதை எப்படி சொல்லணும்?
உன் நல்லதுக்கு தானே. ஏன் நீ உண்மையா தானே லவ் பண்ற, எப்படியும் ஃபேமிலிக்கு தெரிய வச்சு அதுக்கப்புறம் தானே கல்யாணம் பண்ண முடியும். அதை நானே ஃபர்ஸ்ட் சொல்லிட்டேன், இதுல என்ன இருக்கு?
ஆமா, இவன் பெரிய உத்தமன். நானும் சொல்லதெல்லாம் சொல்லுவேன். சொல்லதுக்குன்னு ஒரு டைம் இருக்குல்ல. இப்பமே நான் சொல்லி அதெல்லாம் எல்லாரும் பிரிச்சு அப்படியே அப்படியே போறதுக்கா? நான் நல்லா செட்டில் ஆயிடுது, அதுக்கப்புறம் எங்க வீட்டுல பேசி, அதுக்கப்புறம் அவங்க வீட்டுலயும் பேசி, அதுக்கப்புறம்னா ஓகே. இப்ப நானும் செகண்ட் இயர் தான் படிக்க, அவளும் செகண்ட் இயர் தான் படிக்கா. அதுக்குள்ள எப்படிதான் முடியும்?
சரி இப்பமே தெரியதுனால அப்படி பிரிச்சிருவாப்ல உங்க வீட்டுல.
என்னமோ தெரியாது, நீ சொன்னது உடனே அவ அங்க ஃபாரின்ல இருந்து இங்க வந்துட்டா பாத்துக்க.
என்னடா சொல்ற?
ஆமா, நான் என்ன பொய்யா சொல்லிட்டு இருக்கேன்? காலையில வந்து இப்ப ரூம்ல வந்திருந்து என்கிட்ட கொஸ்டின் கேக்குறா. பையாஸ்ட நான் எல்லாத்தையும் புரிஞ்சு கேட்டுட்டே வச்சுட்டேன். நான் அதான் என்னத்த சொல்லி தொலைச்சிருப்பானு தெரியலன்னு சொல்லிட்டு தான் நேரடியா நான் இங்க வந்தேன். இல்லைன்னா எட்டு மணிக்கு எட்டரைக்குல நான் என்னைக்கு காலேஜ் போயிருக்கேன்?
ஏ சாரிடா மாப்ள.
இப்ப சாரி கேட்டு என்னதுக்கு? அதான் எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டியே. அவட்ட சொல்ல முன்னாடி என்கிட்ட போன் அடிச்சு உங்க அக்கா இப்படி போன் பண்றா, என்னதை சொல்லணும்னு என்கிட்ட கேட்டு இருக்கணும். நீ நீ ஒண்ணுமே கேட்காம இப்படி சொல்லியிருக்கா.
டேய் உனக்கு சப்போர்ட் பண்றேன்னு தான் நினைச்சு சொன்னேன்டா.
பெரிய சப்போர்ட் போ. காலேஜ் வேற மூடே இல்ல. இனி வீட்டுல அப்பாட்டெல்லாம் சொல்லி என்ன ஆக போகுதுன்னே தெரியல.
லே மச்சான் சாரில.
நீ கொஞ்ச நேரம் என்கிட்ட பேசாம அமைதியாயிரு. சோ இப்ப என்ன பண்ணதுக்கு? என்னால அவளுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. நாள் முன்னாடி பார்க்கும்போது தான் நல்லா பேசுனா, அதுக்கே அவங்க அப்பா கோவப்பட்டு கூட்டிட்டு போனாரு. இனி என்ன நடக்க போவோ தெரியல.